ஹலோ வீவர்ஸ், இன்னும் சரியாக 40 நாள் மட்டும்தாங்க இருக்கிறது. இந்த 2024வது வருடமானது முடிய போகிறது. இந்த 2024 முடிவதற்குள்ள இந்த இறுதி கட்ட 40 நாட்கள்ல தான் பார்த்தீங்கன்னா நவ கிரகங்களிலேயே மிக முக்கியமான கிரகம் என்று சொல்லக்கூடிய குரு மற்றும் சனியின் மூலமாக ஒரு குறிப்பிட்ட 6 ராசிக்காரர்களுடைய வாழ்க்கையில நல்லதானது நடக்க போகிறது. நவ கிரகங்களிலேயே சனி மற்றும் குருவுடைய ஆதிக்கம் தான் ஒவ்வொரு தனிப்பட்ட மனிதர்களுடைய வாழ்க்கையிலையுமே பல முக்கியமான மாற்றத்தை ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்லலாங்க. அந்த வகையில தான் 12 ராசிக்காரர்கள்ல இந்த குறிப்பிட்ட 6 ராசிக்காரர்களுக்கு இந்த 2024 முடிவதற்குள்ள இந்த கடைசி 40 நாட்களுக்குள்ள பார்த்தீங்கன்னா பல முக்கியமான சுபமான இடங்கள்ல அமர்ந்து இந்த 6 ராசிக்காரர்களுக்குமே நல்ல அதிர்ஷ்டகரமான பலன்களை கொடுக்கக்கூடிய வகையில நிலைமையானது சாதகமாக அமைஞ்சிருக்குங்க. குரு மற்றும் சனி இந்த இருவருமே சேர்ந்து உங்களுக்கு தொழில் ரீதியாகவும் சரி, குடும்ப வாழ்க்கையும் சரி, உங்களுடைய ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்குமே கூட சரிங்க, எல்லா வகையிலையுமே உங்களுக்கு சாதகமான பலன்களை கொடுக்கக்கூடிய வகையில நிலைமையானது அமைஞ்சிருக்கு அப்படின்னே சொல்லலாங்க. எனவே அதிர்ஷ்டத்தை பெறக்கூடிய அந்த 6 ராசியில உங்களுடைய ராசியும் இருக்கா அப்படிங்கிறத நம்ம வீடியோக்குள்ள போய் தெரிந்து கொள்ளலாம். அதுக்கு முன்னாடி இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். 2024ஆம் ஆண்டுடைய கடைசி கட்டத்துல சில கிரகங்களானது சாதகமான நிலையில இருப்பதால இந்த 6 ராசிக்காரர்களுக்கு நல்ல பலன்கள் கிடைக்கும் என்று ஜோதிட ரீதியாக கணிக்கப்பட்டு இருக்கிறது. அதாவது 2024ஆம் ஆண்டானது இன்னும் 40 நாட்கள்ல முடிய உள்ளது. இந்த நாட்கள்ல தான் ஒரு சில கிரகங்களானது சாதகமான நிலையில இந்த ராசினருக்கு அதிர்ஷ்டத்தை அள்ளி கொடுக்கக்கூடிய வகையிலையும் அமைஞ்சிருக்குங்க. அதுல யாருக்கெல்லாம் நன்மை கிடைக்க போகிறது என்று பார்த்தால் மேசராசி, கடகராசி, கன்னிராசி, விருச்சிக ராசி, மகர ராசி மற்றும் மீனராசி இந்த 6 ராசிக்காரர்களுக்கு தான் நல்ல பலன்களானது அதிகமாக கிடைக்க போகிறது. எனவே இந்த 6 ராசினர் தான் அதிர்ஷ்டத்தை அனுபவிக்க போகிறார்கள் என்றே சொல்லலாங்க. இவங்களுக்கு எந்தெந்த வகையில அதிர்ஷ்டமானது கிடைக்க போகிறது, இந்த அதிர்ஷ்டத்தை முழுமையாக பெற்றுக்கொள்வதற்கு இவங்க எப்படி நடந்துக்கணும் அப்படிங்கிற எல்லா விஷயத்தையுமே நம்ம டீட்டெயிலா தெரிந்து கொள்ளலாம். மேசராசி நேயர்களே, மேசராசி நேயர்களுக்கு இன்னும் 40 நாட்கள்ல செவ்வாய், குரு, சனி மற்றும் சுக்கிரன் ஆகிய கிரகங்களானது சாதகமாக இருக்கக்கூடிய நிலையில அடுத்த மாதங்களானது உங்களுக்கு அதிர்ஷ்டம் நிறைந்த மாதமாகவே உங்களுக்கு மாறப்போகிறது. ரொம்ப நாட்களுக்கு பிறகு மேசராசி நேயர்களுடைய வாழ்க்கையில தொழில் ரீதியாக இருந்து வந்த இடையூறுகள் அனைத்துமே நீங்கி தொழில நல்ல ஒரு மாற்றமும் முன்னேற்றமும் ஏற்பட ஆரம்பிக்குங்க. நீங்க எதிர்பார்த்த வருமானமானது கைக்கு சாதகமாக வரக்கூடிய வகையில சூழ்நிலைகளானது அமைய போகின்றது அப்படின்னு சொல்லலாங்க. இனி வரப்போகின்ற நாட்கள் நிம்மதியான வாழ்க்கையை வாழ போறீங்க அப்படின்னு மேசராசி நேயர்களை சொல்லலாங்க.
எதிர்பார்த்த நல்ல செய்திகளானது மற்றவர்களிடம் இருந்து கிடைக்க கொடுங்க. மேலும் உங்களுடைய குழந்தைகளின் மூலமாக பார்த்தீங்கன்னா ஒரு சில நல்ல செய்திகளானது கிடைக்கலாங்க. மேலும் நீங்க வேலை செய்யக்கூடிய இடத்துல உங்களுக்கு பதவி உயர்வு, வருமான உயர்வு தேடி வரக்கூடிய காலகட்டமாகவும் அமைஞ்சிருக்குங்க. கோர்ட்டு வழக்கு இருந்தால் அது எல்லாமே உங்களுக்கு சாதகமான முறையில தீர்ப்பானது கிடைக்க கொடுங்க. யாருக்கு கொடுத்துட்டு எப்போ வரும் எப்போ வரும் என்று எதிர்பார்த்துட்டு இருந்த பணமானது இப்போது கைக்கு சாதகமாக வந்து சேருங்க. ஆமாங்க, சில நேரங்கள்ல மேசராசி நேயர்கள் பார்த்தீங்கன்னா ரொம்ப நாட்களாகவே யார்கிட்டயாவது கடன் கொடுத்து இருந்திருப்பீங்க. அந்த பணமானது உங்களுடைய கைக்கு மீண்டும் வராமல் இருந்திருக்கலாங்க. ஒரு கட்டத்துக்கு மேலே போய் நீங்க இனி இந்த பணமே நம்முடைய கைக்கே வர வேண்டாம், நான் சாமியுடைய கோவில் உண்டியல்ல போட்டதா நினைச்சுக்கிறேன் அப்படிங்கிற மாதிரியான ஒரு இக்கட்டமான சூழ்நிலையில நீங்க இருந்திருப்பீங்க. அப்படிப்பட்ட பணமானது மீண்டும் இப்போது உங்களுடைய கைக்கு வந்து சேருங்க. இதன் மூலமாக மகிழ்ச்சியில இருப்பீங்க. மேசராசினர் வாழ்க்கையில சந்தோஷமானது தாண்டவமாடும். தொழில் வியாபாரத்துல சூப்பரான முன்னேற்றமானது கிடைக்குங்க. இனி எல்லோருமே உங்ககிட்ட தான் ஐடியா கேட்பாங்க. அந்த அளவிற்கு எல்லா துறையிலையுமே பார்த்தீங்கன்னா நீங்க சிறப்பாக பார்த்தீங்கன்னா இருக்கக்கூடிய வகையில சாதகமாக அமைஞ்சிருக்குங்க. கடகராசி நேயர்களை, கடகராசிக்காரர்களுக்கு உங்களுக்கு சந்திரன், கேது, சூரியன், புதன், குரு பகவான் ஆகிய கிரகங்களானது சாதகமான நிலையில இருப்பதால இனி வரப்போகின்ற நாட்கள்ல நீங்க தான் கோடீஸ்வரனாக வாழ போறீங்க அப்படின்னே சொல்லலாங்க. ஏன்னா காசு பணமானது உங்களை தேடி வரக்கூடிய வகையில நிலைமையானது சாதகமான முறையில அமைஞ்சிருக்கு அப்படின்னே சொல்லலாங்க. ரொம்ப நாட்களுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா இனி வரப்போகின்ற நாட்கள்ல உங்களுக்கு பண ரீதியாக இருந்து வந்த பிரச்சனைகள் அனைத்துமே நீங்க போகிறது. இத்தனை நாட்களாக நீங்க போட்ட முயற்சிக்கு ஏற்ப சாதகமான பலன்களானது நிதி ரீதியாக ஆதாயத்தின் மூலமாக இப்போது உங்களுடைய கைக்கு சாதகமாக வந்து சேருங்க. அதனாலதான் காசு பணமானது உங்களை தேடி வரக்கூடிய சூழ்நிலையும் இப்போது உருவாகி இருக்கிறது. இதன் மூலமாக நீங்க எதிர்பார்த்த எல்லா விஷயங்களிலுமே பார்த்தீங்கன்னா உங்களுடைய வாழ்க்கையானது நல்லபடியாக மாற ஆரம்பிக்குங்க. அரசியல் தொடர்பானது உங்களுக்கு கிடைக்கும். சொந்தமாக பிசினஸ் செய்யறவங்களுக்கு நல்ல லாபமானது 2 மடங்கு கிடைக்கக்கூடிய வகையிலையும் அமைஞ்சிருக்குங்க. குடும்பத்துல சூழலானது குதூகலமாக இருக்க கொடுங்க. அலுவலகத்துல பதவி உயர்வு, சம்பள உயர்வு எல்லாமே கிடைக்கக்கூடிய வகையில பாத்தீங்கன்னா உங்களுக்கு சாதகமாக அமைஞ்சிருக்குங்க. ஜாலியா குடும்பத்துடன் சுற்றுலா சென்று வரக்கூடிய வகையில பாத்தீங்கன்னா உங்களுக்கு நிலைமையானது சாதகமாக அமைஞ்சிருக்கு அப்படின்னே சொல்லலாங்க. கன்னிராசி நேயர்களே, கன்னிராசிக்காரர்களுக்கு குரு, செவ்வாய், சூரியன், சனி ஆகிய கிரகங்களானது நல்ல நிலையில தான் இருக்காங்க. அதனால உங்களுக்கு இனி கவலை என்பதே கிடையாது அப்படின்னு சொல்லலாங்க. வேலையில ஜாலியாக இருப்பீங்க அப்படின்னு சொல்லலாங்க. நீங்க செய்யக்கூடிய வேலையில நீங்க தான் ராஜா அப்படின்னே சொல்லலாங்க.
அந்த அளவிற்கு நிலைமையானது சாதகமாக அமைஞ்சிருக்குங்க. பெரிய இடத்துல கல்யாணமானது நடக்கக்கூடிய வகையில யோகமானது சாதகமான முறையில அமைஞ்சிருக்குங்க. கன்னிராசி நேயர்கள் ரொம்ப நாட்களாகவே நாங்கள் வரன் பார்த்துட்டே இருக்கோங்க, ஆனால் எங்களுக்கு எதுவுமே சாதகமாக கிடைக்கல அப்படின்னு சொல்லக்கூடிய கன்னிராசி நேயர்களுக்கு இப்போது பார்த்தீங்கன்னா வரன்களானது நல்லபடியாக உங்களுடைய மனதிற்கு பிடித்தமான நல்ல வரனானது அமைய கொடுங்க. நிறைவேறாத ஆசைகள் எல்லாமே நிறைவேறக்கூடிய சிறப்பான காலகட்டமாக இந்த கடைசி 40 நாட்களானது உங்களுக்கு அமைய போகிறது என்றே சொல்லலாங்க. உங்களுக்குன்னு ஒரு சில புதிய பொறுப்புகளானது தேடி வரக்கூடுங்க. அந்த பொறுப்புகளை மிக சரியாக பார்த்தீங்கன்னா நீங்க செய்து அதன் மூலமாகவும் நன்மைகளை பெற்றுக்கொள்வீர்கள். வருமானமானது குடும்பங்கள்ல அதிகரிக்கக்கூடிய வகையில நிலைமையானது இருக்க கொடுங்க. மதிப்பு மரியாதையானது வெளி வட்டாரங்கள்ல அதிகரிக்கும். குபேரனுடைய அருளானது கிடைக்கும். இனி உங்களுக்கு பணத்துக்கு பஞ்சமே வரவே வராது அப்படின்னு சொல்லலாங்க. அந்த அளவிற்கு நல்ல நிதி ரீதியான ஆதாயத்தை கன்னிராசி நேயர்கள் பார்க்கக்கூடிய வகையிலேயே அமைய போகிறது. கன்னிராசி நேயர்களுக்கு கடந்த சில நாட்களாகவே நிதி ரீதியாக ஒரு சில நெருக்கடிகளை பார்த்தீங்கன்னா சந்தித்து கொண்டு இருந்தீங்க இல்லையா? அப்படிப்பட்ட கன்னிராசிக்காரர்களுக்கு இந்த 2024ஆம் வருடத்துடைய இறுதி 40 நாட்கள்ல மிக அற்புதமான பலன்களை பெற்றுக்கொள்ளக்கூடிய வகையில நிலைமையானது சாதகமாக அமைஞ்சிருக்குங்க. கிரக அமைப்புகளானது உங்களுக்கு கை கொடுக்கக்கூடிய வகையில அமைஞ்சிருக்குங்க. அதன் மூலமாக நீங்க நினைச்சது எல்லாமே உங்களுக்கு சாதகமாக நடக்கக்கூடிய வகையிலையும் அமைஞ்சிருக்கு. விருச்சிக ராசி நேயர்களே, விருச்சிக ராசி அன்பர்களுக்கு சனி, குரு, சுக்கிரன், சூரியன் மற்றும் புதன் ஆகிய கிரகங்களானது சாதகமாக அமைஞ்சிருக்குங்க. இனி எல்லாமே நல்லதாக நடக்கும் அப்படின்னு சொல்லலாங்க. அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா நீங்க ஜாலியாக இருப்பீங்க. பண விஷயத்திலையும் கஷ்டமானது இருக்காது. வேலையும் அடுத்தடுத்த லெவலுக்கு பார்த்தீங்கன்னா போகக்கூடிய வகையில நிலைமையானது சாதகமாக அமைஞ்சிருக்குங்க. நீங்க ஒரு சில புதிதாக பார்த்தீங்கன்னா பிஸ்னஸ்ல வந்து ஐடியா செஞ்சிருப்பீங்க. அதன் மூலமாக நல்ல ஆதாயமும் லாபமும் கிடைக்கக்கூடிய வகையில சாதகமான முறையில அமைஞ்சிருக்குங்க. தொட்டது எல்லாமே பொன்னாகக்கூடிய ஒரு சிறப்பான காலகட்டமாக அமைஞ்சிருக்குங்க. மண்ணு கூட பொன்னாகும் நிலையானது உருவாகலாம். சண்டை சச்சரவுல இருந்து உங்களுக்கு விடுதலையானது கிடைக்கக்கூடிய வகையில நிலைமையானது அமைஞ்சிருக்குங்க. மொத்தத்துல விருச்சிக ராசி நேயர்களுக்கு கடந்த காலத்துல நீங்க போட்ட எஃபோர்ட்டுக்கான பலனானது தொழில் ரீதியாக நிதி மூலமாக உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வகையில சாதகமான முறையில பாத்தீங்கன்னா அமைஞ்சிருக்கு அப்படின்னே சொல்லலாங்க. குடும்ப வாழ்க்கையும் சரி, தொழில் சார்ந்த வாழ்க்கையும் சரிங்க, எல்லாமே உங்களுக்கு மன நிம்மதியை தரக்கூடிய வகையில சாதகமான முறையில அமைய போகிறது. மகர ராசி நேயர்களே, சனி, குரு, சுக்கிரன், புதன் மற்றும் சூரியன் ஆகிய கிரகங்களானது சாதகமான முறையில இனி வரப்போகின்ற 40 நாட்கள் உங்களுக்கு இருக்க போகிறது. இதுவரையில உங்களுக்கு நடக்காமல் இருந்த விஷயங்கள் எல்லாமே ஒவ்வொன்றாக பார்த்தீங்கன்னா நல்லபடியாக நடக்க ஆரம்பிக்கும். மகிழ்ச்சியானது அதிகரிக்கும், ஜாலியாக இருப்பீங்க. குடும்பத்துல அமைதியானது அதிகரிக்கும், வருமானமானது அதிகரிக்கும், பேரும் புகழும் கிடைக்கும், அந்தஸ்தானது உயரும், தொழில் வியாபாரமானது நல்லபடியாக நடக்கக்கூடிய வகையில உங்களுக்கு அமைஞ்சிருக்குங்க. மீனராசி நேயர்களே, மீனராசி நேயர்களுக்கு சுக்கிரன், சூரியன், குரு, புதன், செவ்வாய் பகவான் ஆகிய கிரகங்களானது சாதகமாக அமைஞ்சிருக்குங்க.
இது உங்களுக்கு பண விஷயத்துல முன்னேற்றத்தை கொடுக்கக்கூடிய வகையிலையும் கடன் வாங்கக்கூடிய நிலையானது வராமலையும் பார்த்துக்கோங்க. நீங்க தான் மற்றவங்களுக்கு கடன் கொடுப்பீங்க, சிக்கலே வராதுங்க. தொழில் வியாபாரத்துல நல்ல லாபமானது கிடைக்கக்கூடிய வகையிலையும் வாழ்க்கையில நல்ல ஒரு உச்சத்தை தொடக்கூடிய வகையிலையும் இனி வரப்போகின்ற அடுத்த 40 நாட்களானது உங்களுக்கு அமைய போகிறது. கோர்ட்டில் கேஸுமே உங்களுக்கு சாதகமாக தான் பார்த்தீங்கன்னா இருக்கக்கூடும். உடல் ஆரோக்கியமானது சிறப்பாக இருக்கக்கூடுங்க. மொத்தத்தில் இந்த 2024 முடிவதற்குள்ள பார்த்தீங்கன்னா கிரகங்களுடைய நிலைகளை வைத்து பார்க்கும்போது இந்த 6 ராசிக்காரர்களுக்குமே நல்ல அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடிய வகையிலேயே நிலைமையானது அமைஞ்சிருக்கு. மேலும் இந்த தகவலை பற்றிய உங்களுடைய கருத்தை கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இது போன்ற சுவாரஸ்யமான தகவலை தெரிந்து கொள்ள சேனல்